Hi friends, Saturday vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் vaccination வந்து போட்டாச்சு. போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து மெனு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரைக்காய் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து பெயின்லெஸ் இன்ஜெக்ஷன் தான் வந்து போட்டிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் பேபிக்குமே பெயின்லெஸ் தான் வந்து போட்டேன். செகண்ட் பேபிக்கும் வந்து பெயின்லெஸ் தான் வந்து போட்டேன். பட் அதில் என்ன இருக்குன்னா குழந்தைக்கு வந்து வலியும் வராது, ஃபீவரும் வராது அப்படின்னு சொன்னாங்க. Fever ninety nine point nine percent வராதுன்னு சொன்னாங்க. இன்கேஸ் வந்துடுச்சுன்னா பேராசிட்டமால் வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன் பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா டீ வச்சாச்சு. ச ரைஸும் வந்து குக் பண்ணிட்டேன் நான். ஸோ ரீசெண்ட் டேஸில் வந்து ரொம்ப அடிக்டான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்கிற ஹேபிட் தான். ஸோ இன்றைக்கி காலையில் வந்து டீ குடிக்கல. ஸோ எழுந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பாப்பாவுக்கு ஊசி போட கிளம்பியாச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து ஒன் ஓ கிளாக் ஆகுது. ஸோ கொஞ்சமாக வந்து குக் பண்ணுறதுக்குள்ளே டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு குடித்தாச்சு. vaccination போட்டதுக்கப்புறம் பாப்பா சரியாகவே தூங்கவே இல்லை. நார்மல் டேஸில் எப்போவுமே வந்து குளிச்சிட்டாங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து தூங்குவாங்க. vaccination போட்டு வந்ததுக்கப்புறமே லைட்டாக வந்து மசாஜ் கொடுங்க ஐஸ் வாட்டரில் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சமாக ஐஸ் வாட்டரில் மசாஜ் கொடுத்தோம். நார்மல் டேஸ் தூங்குறதை விட இன்றைக்கி சுத்தமாக தூங்கவே இல்லை. பட் அமைதியாக இருந்தாங்க. ஸோ நானுமே வந்து டீ குடிச்சிட்டு சரி குக் பண்ணலான்னா கிளைமேட் சேஞ்சஸாக இருந்துச்சு. நடுவில் வந்து ஒரு டெலிவரி வந்து வர வேண்டியதாக இருந்தது. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். ஸோ இதோட அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது வந்து பேபி மசாஜ் ஆயில் தான் வந்து வாங்கிட்டு இருந்தேன் நான். வுட் ப்ரெஸ்ட் almond oil தான் வந்து வாங்கினேன். ஸோ இதோட ஃபுல் ரிவ்யூ நான் யூஸ் பண்ணி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராமில் ரேட்டிங் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ எப்படி இருக்குதுன்ட்டு ரீசன்ட் அப்கமிங் வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மில்லி தான். பட் இதோட ப்ரைஸுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். பட் அதுக்கு அதுக்கு வேர்த் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். பேபி மசாஜ் ஆயில் தான் இது. பட் நீட் அண்ட் க்ளீனாக வந்து பேக் பண்ணினா பேக்கேஜ் வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஸோ நம்மளோட குக்கிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ அவரைக்காய் பொரியல் வந்து செஞ்சிடலான்ட்டு மோஸ்ட் ஆஃப் the time வந்து நான் வந்து கடாயில் தான் வந்து குக் பண்ணுவேன். ரொம்ப அர்ஜென்ட்டு சீக்கிரம் எங்கேயாச்சும் போகணும் இல்லை ஏதாச்சும் சீக்கிரமாக குயிக்காக ஃபினிஷ் பண்ண, இப்போ பேபி இருக்கிறனால மோஸ்ட்டாக ப்ரெஷர் குக்கரை சீக்கிரமாக பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் அவரைக்காய் பொரியல் வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு வந்து கடுகு, சீரகம், கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிட்டு வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணி நல்லா மேஷப் ஆனதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டு அவரைக்காய் கொஞ்சமாக ஆட் பண்ணி வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் வச்சுன்னா சூப்பராக வந்து அவரைக்காய் ரெடி ஆகிடும். ஸோ இன் பிட்வீன் கேப்பில் வந்து தயிர் வந்து தாளிச்சாச்சு. சாம்பார் எதுவுமே நான் வந்து பண்ணல. ஸோ கர்ட் இருக்கனால கர்ட் வந்து தாளிச்சியாச்சு. ஸோ இப்போ எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு விசிலுக்கு அப்புறம் கொத்தமல்லி போட்டிங்கன்னா அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடும். ஸோ ஆஃப்டர்நூன் மெனு வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர்நூன்லாம் பாப்பா தூங்கலை, ஈவினிங் போல் கொஞ்சம் தூங்கினால சரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நைட் டின்னரும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஸோ எப்போவுமே நான் வீடியோ எடுக்கிறேன்னா இப்படி தான் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும் கிச்சனு, இல்லைன்னா நார்மலாக கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே செய்வேன். ஸோ இன்றைக்கி டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, கடாய் பன்னீர், அப்புறம் மதியம் வச்சு சாதமும் அவரைக்காய் பொரியலும் கொஞ்சமாக இருக்குது. மோஸ்ட்டாக நைட்டே வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு படுத்துருவேன். அப்போ தான் வந்து காலைல லேட்டாக எழுந்தாலும் கி கிச்சன் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ குக் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஒரு குட்டி vlog தான். Thanks for வாட்சிங். பாய்.